அவர் இங்க வந்து நிற்கும் போதும் அவரோட கட்சியும் சரி அவரும் சரி இந்த தொகுதி மக்களுக்கோ அல்லது தொகுதி போட்டியிட்ட நேரத்திலே கூட மக்கள் அணுக முடியாத ஒரு நபராகத்தான், ஒரு வேட்பாளராகத்தான் திரு கமல்ஹாசன் இருந்தார். அதற்கான ஒரு சரியான பதிலை கோவை தெற்கு தொகுதி மக்கள் அளித்தார்கள். இப்போது மக்களை சந்திக்கின்ற போட்டியிடுகின்ற அந்த மனநிலையிலிருந்து அவர் வந்து ஒருவேளை மாறி இருக்கலாம். ஆனால் கோவையில நான் திருப்பியும் மூக்குடைச்சிருந்தாலும் நான் வருவேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாரு. நாங்களும் அவளை எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தோம். வராது எங்களுக்கு ஏமாற்றம் தான்.
ராஜ்யசபா ஒரு சீட்டு மட்டும் ஒரு ஒரு சீட்டு உறுதிப்படுத்திருக்காங்க.
ஆமா, அப்புறம் இந்த மாதிரி போக முடியலன்னா அப்படித்தானே போக முடியும். எப்படியாவது ஒரு எம்எல்ஏ எம்பி அப்படிங்கறது மட்டும்தான். அதாவது எப்படி பார்க்கணும் அப்படின்னா, தமிழ்நாட்டுல நான் ஒரு பெரிய மாற்றத்தையே கொண்டு வர போறேன், தமிழ்நாட்டுல வந்து நான் ஆட்சி அமைக்க போறேன், நான் ஒரு முதல்வர் வேட்பாளர் மெட்டீரியல் அப்படின்னு சொல்லிட்டு இருந்த திரு கமல்ஹாசன் அவர்கள் அவரோட இந்த ஒரு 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 குறைந்த கால ஜேர்னில அவர் வந்து எந்த ஒரு கட்சியை பத்தி விமர்சனம் பண்ணாரோ, எந்த கட்சி லஞ்சத்துக்கு ஊழலுக்கு ஆதரவா இருக்கோ, வாரிசுக்கு ஆதரவா இருக்கோ, அந்த கட்சியோட அவர் போய் கூட்டணி அமைச்சதும், பிளஸ் ஒரு எப்படியாவது ஒரு எம்பி நான் ஆக மாட்டேனா, நம்மளை வந்து மக்கள் இப்படி தோக்கடிச்சிட்டாங்களே, நம்ம ஏதாவது ஒரு இடத்துக்கு போகணுமேங்கிற அந்த அடிப்படையில கூட அவர் ராஜ்யசபாவுக்கு வந்து சொல்லியிருக்கலாம். ஆனால் வேட்பாளராகவே நிக்க நின்று நீங்கள் மக்களிடம் பேச முடியாத நீங்கள் பிரச்சாரத்துக்கு மட்டும் வந்து என்ன பண்ண போறீங்க? அந்த கூட்டணிக்கு வந்து என்ன பிரயோஜனம் இருக்க போகுது? அதனால் உங்களுடைய அரசியல் ஆசைக்காக அந்த பதவி நீங்க வந்து எடுத்துக்கிறீங்களே தவிர, நீங்க you are become a star campaigner, ஒரு நட்சத்திர பேச்சாளர். அந்த நட்சத்திர பேச்சாளருக்கு என்ன விலை? ராஜ்யசபா விலை, அவ்வளவுதான்.
பதவிக்காக மட்டும்தான் வந்து அரசியலுக்கு வந்தார்.